ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். இங்கே பாருங்கள், நம்ம தோட்டத்தில் உரம் வைக்கிறோம், தண்ணி விட்றோம், இந்த கூலி கூட கிடைக்க மாட்டேங்குது. என்ன சொல்ல போனாக்க பழம் வந்து ரேட் ரொம்ப கம்மியாக விற்கிறாங்க தோட்டத்தில். 2 ரூபாய்க்கும் 50 காசுக்கும். விவசாய மனசு எவ்வளோ கஷ்டப்படும். நாங்கள் என்ன பண்ணோம், டெலிவரி ஃப்ரீயாக பண்ணிடுறோம். ஒரு 500 பழம் 1000 பழம் எடுத்தீங்கன்னாக்கா பழம் 3 ரூபா ரேஞ்சில் போட்டு நாங்கள் டெலிவரி பண்ணிடுறோம். அதே மாதிரி பொடி பழமும் இருக்குது, இந்த பழமும் இருக்குது. எல்லாமே நல்ல பழம் தான். ஆனால் விலைவாசி இல்லை. மக்களுக்கு விவசாயிக்கு ஏற்ற பணம் கிடையாது. இந்த பொறுக்கிறதுக்கு ஒரு ஆளுக்கு 250 ரூபா மேலில் 5 பேர் எவ்வளோ ஆகுதுங்க மொத்தம்? 1250 ரூபா கூலி மட்டும் ஆகுங்க. ஆனால் அந்த மூட்டை விற்றோம்னா அந்த ரேட்டுக்கு போகாதுங்க. அதனால் டெலிவரி ஃப்ரீயாக பண்ணிடுறோம். 1000 பழம் 2000 பழம் கேளுங்க, கொண்டு உங்கள் வீட்டிலே சேல்ஸ் பண்ணிடுறோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக உதவி பண்ணுங்கம்மா விவசாயிக்கு. ஏன்னா கரெக்டான ஊதியம் கிடையாது. Thank you.